ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேரறுத்து ஊழி முதல்வனையே பன்னப் பணித்த இராமானுசன் பரன் பாதம் என் சென்னித்தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேரறுத்து ஊழி முதல்வனையே பன்னப் பணித்த இராமானுசன் பரன் பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. அர்த்த பொருள் இப்படி கொள்ளலாம். இந்த புவியில் எனக்கும் ஒரு மதிப்பு சேர்த்து இருண்ட என் முன் ஊழிதனை வேர் முதல் மாய்த்து எம்பெருமானையே ஏற்றி பணிகொள்ளும்படியாகச் செய்த இராமானுசர் பரமனுடைய பாதத்தையும் என் தலைமேல் சேர்த்தார். எனக்கு இழப்பேதும் இல்லை. பொதுவான அர்த்தம். என்னை புவியில் ஒரு பொருளாக்கி, நான் ஒரு வேல்யூலெஸ் பர்சன், எனக்கு கூட ஒரு மதிப்பு சேர்த்தார் ராமானுஜர் நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த உலகத்தில் யாருடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் ஏற்றவன் இல்லை நான். இருந்தாலும் ராமானுஜர கருணையினால் எனக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைத்தது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து, மருள்னா மயக்கம் புரிஞ்சுக்கலாம், இருண்ட சொல்லலாம். இது மாதிரி அறிவின்மை அதிகமாக இருந்த பழவினைகளை எல்லாம் முழுவதுமாக தீர்த்து அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதான் நம்ம எழுதியிருக்கோம், இருண்ட என் ஊழிதனை வேர் முதல் மாய்த்து ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த இராமானுஜன், எம்பெருமானையே ஏற்று பணிகொள்ளும்படியாக செய்தான். பண்ணப்பணித்த இராமானுஜன், எம்பெருமானை முதல்வனையே பண்ணும்படியாக பணிக்கும் அவனுக்கு பணி செய்யும்படியாக ஏற்பாடு செய்தான். அதான் இருக்கோம் நம்ம எம்பெருமானையே ஏற்று பணிகொள்ளும்படியாக செய்த இராமானுசர். பரந்தாமமும் பரன் பாதமும் என் சன்னி தெரிக்க வைத்தான். பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய சென்னியில் ஏற்கும்படியாக செய்தான், என் தலையில் வைத்தான். அதனால் எனக்கு ஏதும் குறைவில்லை, எனக்கு ஏதும் சிதைவில்லையே, எனக்கு எந்த இழப்பும் இல்லை அப்படின்னு முடிக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரத்தை ஒரு பார்த்துடலாமா? என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேரறுத்து ஊழி முதல்வனையே பன்னப் பணித்த இராமானுசன் பரன் பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.